நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எல்லா மாட்டுக்கும் கொம்பு கயிறு கட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. கடைங்களில் இந்த மாதிரி இது வந்து குழவு வச்ச கயிறுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடைங்களில் கேட்டால் கிடைக்குங்க. இது மாதிரி கயிறு வாங்கிட்டு வந்து தான் இப்போ கட்ட போகிறேங்க. இது நான் ஒரு மாதிரி கட்டுவேங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கட்டுவாங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் கட்டுறேங்க. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பார்க்க மாட்டோட முகத்தை பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா லட்சணமாக இருக்குங்க. முடிச்சும் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு மேலே வருங்க. நல்லா கயிறு போட்டு விட்டோம்னா நல்லா வருங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு இதுங்க. நான் எப்படி கட்டுறேன்ட்டு அப்புறம் காட்டுறேங்க. ஏன்னா மாடு நான் தனியாக எடுத்து போடுறதுனால மாடு நிற்காதுங்க. அப்படி பொறுமையாக காட்டுறதுக்கு நிற்காது. நான் வேறு ஒரு இதில் வச்சு நான் வீடியோ எடுத்து போட்டு வர்றேங்க. இது இப்படி தான் வருங்க. இந்த முடிச்சு கொஞ்சம் வச்ச மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. எல்லா மாட்டுக்கும் போட்டு விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. நன்றி.